வணக்கம். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற அன்னியூர் சிவா முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் எம்எல்ஏவாக இன்று பதவியேற்றுக் கொண்டிருக்காரு. விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி சமீபத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் காலகட்டத்தில் உடல் நலக்குறைவால் மறைந்ததை அடுத்து இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு கடந்த ஜூன் 10ஆம் தேதி வாக்குப்பதிவும் நடைபெற்றுச்சு. மேலும் இந்த தேர்தலில் திமுக, பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சி என மும்முனை போட்டியும் நிலவியது. மேலும் வாக்குப்பதிவு முடிவில் திமுகவின் சார்பில் போட்டியிட்ட அன்னியூர் சிவா வெற்றி பெற்றார். தொடர்ந்து இன்று காலை அவர் எம்எல்ஏவாக பதவியேற்றுக் கொண்டார். பேரவைத் தலைவர் திரு அப்பாவு அறையில் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் துரைமுருகன், பொன்முடி மற்றும் தொல் திருமாவளவன் முன்னிலையில் அன்னியூர் சிவா உறுதிமொழி எடுத்துக்கொண்டு எம்எல்ஏவாக பதவியேற்றிருக்காரு. மேலும் தன்னோட உறுதிமொழியில் மக்களுக்காக பாடுபடுவேன் எனவும் திமுகவுக்கு வாக்களித்த மக்கள் மட்டுமின்றி திமுகவுக்கு வாக்களிக்காத அனைத்து மக்களுக்கும் சேர்ந்து பாடுபடுவதாக அவர் உறுதிமொழி எடுத்துக்கொண்டதாகவும் சொல்லப்படுது. பல்வேறு போட்டிகளுக்கிடையே விக்கிரவாண்டி தொகுதி எம்எல்ஏவாக அன்னியூர் சிவா அவர்கள் இன்று பதவியேற்றுக் கொண்டது அனைவரையும் கவனிக்கவும் வைத்திருக்கு. மேலும் தொடர்ந்து வெளியாகும் அடுத்த ஒரு நியூஸோடு நம்ம சந்திக்கலாம். அடுத்தடுத்து வெளியாகிற நியூஸ் எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.